அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக பார்த்தீங்கன்னா, யோவான் 7ஆம் அதிகாரத்தில் 24வது வசனம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். இந்த காரியத்தில் ஒருவருடைய தோற்றத்தை கண்டு இவர் எனக்கு வேண்டப்பட்டவர், இவர் வேண்டப்படாதவர் அப்படி அல்லாமல் நீதியின்படி. இது உலகப்புறமாக ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, இந்த நீதிமன்றங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிலை இருக்கும். அந்த சிலையில் கையில் ஒரு தராசும் இருக்கும், அந்த கண்கள் கட்டப்பட்டிருக்கும். இந்த காரியம் என்ன, இதனுடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த கண்கள் ஏன் கட்டப்பட்டிருக்கின்றால், நம்முடைய கண்கள் அவன் எனக்கு வேண்டப்பட்டவன் என்று அவனுக்கு சாதகமாக தீர்ப்பு செய்யாமலும், இவன் எனக்கு வேண்டாதவன் என்று அவனுக்கு எதிராக தீர்ப்பு செய்யாமல் இருக்கும்படியாக நம்முடைய தீர்ப்பு என்னவாக என்றால், இரு தரத்தாருடைய வாக்குகளை கேட்டு அதன்படி தீர்ப்பு அவ்வாறாக இருக்க வேண்டும். முகதட்சணை பார்க்காமல் நீதியாக தீர்ப்பு செய்ய வேண்டும் என்ற இதனுடைய காரியம். இப்போ இந்த காரியத்தில் யோவான் 8ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் வசனம், இப்போது 4ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா கூட 3ஆம் வசனத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விபச்சார ஸ்திரீயை வேத பாதகர்களும் பரிசேயர்களும் அவளை பிடித்து கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவினிடத்துக்கு முன்பாக நிறுத்துகிறார்கள். நம்முடைய நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டது போல ஒரு விபச்சார ஸ்திரீயை கண்டால் அவளை கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். இதுதான் நியாயப்பிரமாணத்தினுடைய சட்டம். இப்படி தானே நமக்கு மோசே எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து நிறுத்திட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. இதன் மூலியமாக இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் குற்றம் கண்டுபிடிக்க முடியும்படியாக. ஆனால் இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அமைதியாக இருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு ரொம்பவும் அவருடைய பதிலுக்க வேண்டிய ரொம்பவும் நெருக்கும் பொழுது, அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? 7வது வசனம், உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல் எறிய கடவன். உங்களிடத்துல யார் பாவம் இல்லாதவங்களோ அவங்க முதல்ல கல்லை தூக்கி அடிங்க மேல. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கு அவங்க எல்லாருடைய இருதயமும் குற்றப்பட்டது, மனசாட்சியெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டதுனால பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே போய்விட்டாங்க. ஏனென்றால் அங்கு ஒருவரும் பாவம் செய்யாதவர்கள் ஒருவரும் அல்ல.
ஆனால் அங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா ஆண்டவரை இயேசு கிறிஸ்தும் அந்த ஸ்திரீயும் தான் இருந்தாங்க. அப்பொழுது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? 11ஆம் வசனத்தில், நானும் உன்னை நோக்கி அக்கினிக்குள்ளாக நான் தீர்ப்பதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. உன்னை நானும் நியாயம் தீர்ப்பதில்லை, ஆனால் இனிமேல் பாவம் செய்யாதே. இதுதாங்க நீதியின் தீர்ப்பு. ஏனென்றால் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஆனாலும் அந்த இடத்துல ஆமா என்று இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனதில்லை. ஆனால் அங்கிருந்து விலகி போயிட்டாங்க. ஆனால் அந்த ஸ்திரீ அங்கே நின்றால் தான் செய்தது பாவம், அதனால் தன் பாவத்தை அவள் ஏற்றுக்கொண்டாள். ஒரு நொடி பொழுது அவளும் போயிருக்கலாம். ஏன்னா அவங்களே பாவம் செய்யாதவங்கன்னு போது அப்போ நான் எப்படி, நானும் அவங்க தானே, அவங்க தான் ஏற்றுக்கொள்ள இல்லையா அப்படின்னு போயிருக்கலாம். ஆனாலும் அந்த இடத்துல அந்த ஸ்திரீ நின்றாள். ஏனென்றால் தான் பாவி செய்தது பாவம் என்று அவளை ஏற்றுக்கொண்டாள். அதனால தான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இனிமேல் அந்த பாவத்தை செய்யாதே. இதுதாங்க நீதியின் தீர்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய காரியத்தை நமக்கு எதுக்காக போதித்தாருனோ அதன்படி தான் நாமையும் தீர்ப்பு சொல்ல சொல்லியிருக்கிறார். எப்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்ணோட்டங்கள் என்னவா இருக்கணும்னா, இயேசு கிறிஸ்து எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாரோ அதே தான். ஏனென்றால் நாம் அவருடைய சாயல் என்பது நீதி தான். இப்போ ஒரு காரியமாக எடுத்துக்கொண்டால், நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் எங்கேயாவது ஒரு பிரயாணம் போயிட்டுருப்போம். அப்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் குடிச்சிட்டு ரோட்டில் கிடப்பார். அப்போது நாம் கடந்து போகும்போது இதை போல் அநேகர் கடந்து போகும்போது ஒருவர் சொல்லுவார், குடிச்சிட்டு வந்து எங்கள் ரோட்டில் கிடக்கிறான் பாருன்னு. ஆனால் நமக்கு எப்படி என்றால், நம்முடைய பார்வை என்னவா இருக்கணும் என்றால், ஒன்று அவனுக்காக உதவி செய்யறதுக்கு நமக்கு நேரம் இல்லை என்றாலும், ஆனால் நாம் பிரயாணத்தில் போகும்போது அந்த மகனுக்கு வேண்டி நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து, இந்த குடிவெறியில் உள்ள பாவத்திலிருந்து மகனை விடுவியும் அப்பா. ஒன்று நீங்கள் அப்படி விண்ணப்பிக்கலாம். இல்லை என்றால் ஆண்டவருடைய விசுவாசத்தின்படியே நீங்கள் அந்த மகனை வாயின் வார்த்தையினாலே விடுவிக்கலாம். மகனை இப்பொழுதே உன்னை அந்த குடிவெறியின் ஆவியிலிருந்து உன்னை விடுவிக்கிறேன் சொல்லிட்டு நீங்கள் விடுவிக்கலாம். ஏனென்றால் நம்ம வாயின் வார்த்தையின் வல்லமை உண்டு. அந்த விசுவாசத்தின்படி நம்ம விடுவிக்கலாம். இதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம். தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். இதுதாங்க இதுக்குள்ளான காரியம். நம் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.